அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். அவர் தந்த ஜீவன், அவர் தந்த நாட்கள், அவர் தந்த பலன், ஆமென், எதுவுமே நாம் பெற்றுக்கொண்டதில்லை. இது அவர் நமக்கு கிருபையாய் இலவசமாய் தந்திருக்கிறார். நாம் வந்து என்ன சொல்லுகிறோம்னா, பரலோகத்தை நோக்கி நடைபோடுகிறவர்கள். அதுதான் நமக்கு நித்திய வீடு. நம்முடைய ஆத்மா அங்கேதான் நிரந்தரமாய் கர்த்தரிடத்துல தங்கியிருந்து மகிழ்ந்து களி கூர்ந்து ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, இது பூலோகத்தில் நமக்கு வந்து ஒரு வாடகை வீடு மாதிரி தான். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நாட்களுக்கு நமக்கு நன்றி செலுத்துவோம். அதில் சந்தோஷமாக ஆமென் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், அவரை துதிப்போம். ஆமென். நீங்களும் நானும் அவருடைய சந்ததி, அவருடைய பிள்ளைகள். அந்த உறவில் உணர்வில் கர்த்தரை மகிமைப்படுத்தி நம்ம பாடலாம். அவரை மகிமைப்படுத்தி நம்ம எல்லாம் தெரிந்த ஒரு பழைய பாடல், தந்தானை துதிப்போமே. இந்த உலகத்தெல்லாம் நமக்கு தந்திருக்கிறாரு, நன்மைகளை தந்திருக்கிறார். இதெல்லாம் தந்தவரை நம்ம துதித்து பாடி நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவோம். சேர்ந்து பாடலாமா? எல்லாருக்கும் தெரிந்த பாடல் தானே. Praise the Lord. தந்தானை துதிப்போமே, திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. விந்தையாய் நமக்கனந்த நந்த மானவிள்ளற்கரியதோ நன்மை மிக மிக விந்தையாய் நமக்கனந்த நந்த மானவிள்ள கரியதோ நன்மை மிக மிக தந்தான் துதிப்போமே. திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. பொய்யார துச்சியோனே நீயும் மெய்யாக களி கூர்ந்து நேர்ந்து ஒய்யார துச்சியோனே. ஐயன் சுக்குனின் கையை கூப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவையே. நாமும் ஐயன் சுக்குனின் கையை கூப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவையே. நாமும் தந்தான் துதிப்போமே. திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே.
இந்த உலகத்தை நமக்கு தந்தவரை நம்ம துதிக்கணும். நமக்கு அவன் பிள்ளைகளை தந்தவரை துதிக்கணும். நமக்கு ஆஸ்திகளை தந்தவரை துதிக்கணும். ஜீவனை தந்தவரை, சுகத்தை தந்தவரை, இந்த நாள் முழுவதும் நம்மளை காத்திருக்கிறாரு, அதெல்லாம் நினச்சி நம்ம துதிக்கணும். வேதம் ஆ யோசித்து பாருங்க. தோமா இந்த உலகத்துக்கு வந்த பொழுது அவருக்கு பைபிள் இருந்துச்சா? எனக்கு தெரியல. ஆனால் பாருங்க, நியாயப்பிரமாண புஸ்தகம் இருந்துச்சுங்கிறதான். ஆனால் அவர் அதை சுமந்துட்டு வந்திருப்பாரா? இதயத்தில் தான் சுமந்துட்டு வந்திருப்பார். பாருங்க, நமக்கு இன்றைக்கு எவ்வளவோ வசதிகள் கிருபையாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தொண்ணூறாம் சங்கீதம் முதல் ரெண்டு வசனங்களை நான் வாசித்து நம்ம தியானிப்போம். தொண்ணூறாம் சங்கீதம். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். அல்லேலூயா, ஆமென். பர்வதங்கள் தோன்றும் முன்பும் நீ பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்பும், நல்லா புரிஞ்சுக்குங்க. தலைமுறை தலைமுறையாய் அவர் தான் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார், ஆறுதலாக இருக்கிறார், பலனாக இருக்கிறார். அவர் தான் நமக்கு எல்லாவற்றிலையும் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். அந்த தேவனுக்கு நம் நன்றி பலிகளை நம்ம செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் அப்படி நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய பாதைகளுக்காக நம்ம கர்த்தரை நம்ம துதிக்க வேண்டும். அது மாத்திரம் அல்ல, இவைகளெல்லாம் உருவாகும் முன்பவே, ஆமேன், பாருங்க, அவர்தான் அனாதையா என்றென்றைக்கும் தேவனாக இருக்கிறார். இந்த பூமியெல்லாம் அவர் யோசித்து படைக்கும் முன்பதாகவே அவர் தேவனாக இருந்து ஆளுகை செய்கிறத பார்க்கிறோம். நம்ம ஒரு சின்ன பூமியில தான் எங்கேயோ எத்தனையோ ஊர்கள் இருக்குது, எத்தனையோ பட்டணங்கள் இருக்குது, எத்தனையோ ராஜ்யங்கள் இருக்காங்க, அப்படிலாம் இருக்குது. ஆனால் இந்த பூமியை மாதிரி பல கோள்களை பூமிகளை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். இன்னும் பல இடங்களுக்கு மனிதன் போய் பார்க்க முடியல, அவைகளுக்குள்ளே நுழையவே முடியல, அப்படிலாம் இருக்குது. நீங்கள் யோசித்து பாருங்கள். அண்டார்டிகா கடலில் வந்து பனி மலைகள் உண்டு. நம்ம இங்கே பார்க்குற மலைகள் மாதிரி கடலில் மலைகள் இருக்குது, பனியாலே இருக்கும். அதெல்லாம் குளிரில் அப்படி பனிக்கட்டி மாதிரி இருக்கும். உருகிச்சுன்னு வச்சுக்கோங்க, குறைந்தபட்சம் ஐம்பது அடி உயரத்துக்கு தண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ பூமி முழுவதும் தண்ணி வந்துடணுங்கிறாங்க. எவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறார் பாருங்கள். கடலுக்கு ஒரு எல்லையை வச்சிருக்கிறார், கடவாத எல்லை, அதை கீழ்ப்படிஞ்சு அங்கே இருக்குது. காலையில் உதயமாகிற சூரியன் மாலையில் மேற்கில் அழகாக மறையுது. நம் தேவன் எவ்வளோ பர்ஃபெக்டாக படைச்சிருக்கார் பாருங்க. அதுக்கு ஏதாவது ஓவர் ஆயில் பண்ண வேண்டியிருக்குதா, சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்குதா? இல்லை, எல்லாம் சரியாக நடக்குது. இயற்கையோட இயற்கையை படைத்த தேவனை நீங்கள் போய் பாருங்கள், ரசித்து பாருங்கள். அவ்வளவு பெரியவன். எல்லாம் அவர் தலைமுறை தலைமுறையாய் ஆமென் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இந்த தந்தவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? அதனால் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி நீங்கள் கவலையோடு இருக்காதீங்க. எனக்கு அது கிடைக்கலேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு கொடுத்த எல்லாம் ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண்ணு, இதுக்கு கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
நான் உங்கள் கூட ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது. ஆமாம், ஆனால் இதை இன்றைக்கு தந்தவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆமென். ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. நீர் தலைமுறைகளின் தகப்பன் தேவன். ஆமென். நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு கோட்டை, பலன். இந்த பூமியையும் மலைகளையும் பர்வதங்களை உருவாக்கும் முன் ஆண்டவரே நீரே அநாதிய தேவனாக இருக்கிறார், சர்வ வல்லவர். ஓ thank you Holy Spirit, thank you Father. Hallelujah. நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் போதுமானவராக இருக்கிறீர். ஆமென், ஆமென். ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் போஷிக்கிறீர். காட்டு புஷ்பங்கள், காட்டு பறவைகள் ஒவ்வொன்றையும் போஷிக்கிறீர் அப்பா. ஒவ்வொன்றுக்கும் ஆகாரம் கொடுக்கிறீர், திருப்தியாக்குகிறீர். உமக்கு நன்றி. உம்முடைய சாயலாய் படைத்த எங்களையும், அதுவும் உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நீர் கைவிடுவீரோ? ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உம்முடைய பிள்ளைகளை அப்படி நீர் பலப்படுத்தும் என்று காத்து கொண்டீர். இரவு முழுவதும் நீர் பலப்படுத்தி நடத்தும். தெய்வீக கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். மன சமாதானத்தோடு உம்முடைய பிள்ளைகள் நித்திரைக்கு செல்லட்டும். ஆசீர்வதி. சகலவற்றை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you, thank you. கர்த்தர் படைத்த படைப்புகளை நினச்சி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரை துதிங்க. மனிதன் படைச்சிருக்கிறத பார்த்து பெருமையாக பெருசாக பேசாதீங்க. அதிலிருந்து ஒரு நீங்கள் துளி தான் மனிதன் படைச்சது, ஆனால் கடவுள் படைச்சது எவ்வளவு. ஆமாம், அதனால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் ஆமென் படைப்பின் மகுடமாம் பரிசுத்த தேவனை, நம்ம தலைமுறைகளின் தேவனை நம்ம துதித்து கொண்டே இருக்கணும். அதை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அப்படி பிரம்மாண்டமாய் படைத்த சூரியனை படைத்த அந்த பிரம்மாண்டமான தேவன், பெரிய தேவனுடைய பிள்ளைகள் தான் நீங்களும் நானும். அதனால் அந்த உணர்வோடு இந்த நேர நாளுக்குள்ளே நித்திரைக்கு செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you.